யோகம், சகல கலா யோகம். எந்தெந்த இடத்தில் இருந்தால் யோகமும் எந்தெந்த இடத்தில் இருந்தால் வேல் வடிவிலான ரேகை உங்கள் உள்ளங்கையில் மேடுகளிலா இல்லாட்டி ரேகைகளிலா எந்த இடத்தில் இருந்தால் என்ன விதமான யோகம் ஏற்படும், எந்த இடத்தில் இருந்தால் குபேர யோகம் ஏற்படும், எந்த இடத்தில் இருந்தால் பிரச்சனையை கொடுக்குமா, இந்த வேல் போன்ற வடிவிலான ரேகை உங்களுக்கு முருகனின் அருளை பெற்று தருமா என்பதெல்லாம் இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கறது முன் இதுவரைக்கும் என்னுடைய இந்த vasiragi கைரேகையின் ஜோதிடம் சேனலான இந்த சேனலில் இந்த வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்களை ஒரு வெள்ளைக்களை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் தான் நான் போட்ட போட போகின்ற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு லிங்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் நீங்கள் ஏதாவது ஒன்றை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினால் எழுதி கேட்கலாம். உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் உங்களுக்கு ஏதாவது பலன் அறிந்து கொள்ள விரும்பினால் எழுதி கேளுங்கள். நான் அதை வீடியோவாக போடுவேன். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கான பிரச்சனைகள், பரிகாரங்கள், பலன்கள் எல்லாவற்றையும் ஏதாவது ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். மற்றபடி முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுன்ட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டித்தான் கேட்கலாம். ஆனால் இதில் இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் இலவசமாக கேட்கலாம். ஒரு கேள்வி தெளிவான கேள்வி முழுமையாக பெறுங்கள், பகிருங்கள், மற்றவர்களும் பலன் பெறணும் என்று அனைவரும் நலமுடனும் பலன் பெற்று நல்லா இருக்கணும் என்று நினைத்து பகிர வேண்டும். பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். vasiragi கைரேகையின் ஜோதிடம் சேனல் டபுள் லிஸ்டில் அனைத்து வீடியோவும் இருக்குது. கைரேகை சம்பந்தமாக, ஜாதகம் சம்பந்தமாக கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டிருக்கிறேன். மற்றும் தனியாக ஜாதகத்தை பற்றி, ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள், கிரகங்கள் இல்லாத வீடு, அதுகளை பற்றியெல்லாம் எனது மற்ற சேனலான vasiragi அஸ்ட்ராலஜி சேனலில் பார்க்கலாம். இதில் க கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் மற்றும் ராசி நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம், கட்டாயமாக நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் பார்க்கணும். என்றால் உங்கள் ஜாதகத்தில் திசை பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன், உங்களுக்கு திசை யோகமாக இருந்தால், திசை இருக்கும் விட்டதிபதியும் யோகமான இடத்தில் அமைந்து விட்டால் உங்களுக்கு குபேர யோகம்தான். அது சனி பேச்சு கூடான், ஏழரை சனி நடந்தான, அட்டமச்சனி நடந்தான, குருவ ராகுவ கேதுவ இது கூடாட்டியும் சரி, உங்களுக்கு திசை யோகம் வந்து திசை இருக்கும் விட்டதிபதியும் யோகமான இடத்தில் அமைந்து விட்டால் குபேர யோகம்தான். ஆகவே அதை பற்றி அறிந்து கொள்ளணும்னா உங்களின் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனிய நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறோம். அதை பாருங்கள். அதில் பிறப்பிலிருந்து இறப்புக்கிட்ட திசை பலன்கள் மற்றும் உங்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரம் அவண்ட பற்றியும் சொல்லி வடிவாக, அது மட்டுமில்லாமல் நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள், பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து, தொடரெழுத்து. உங்களுக்கு குழந்தை பிறந்தான்னா இல்லாட்டி உங்களோட பேரை மாற்றி வைக்கிறேன்டாலும் சரி, முதலெழுத்து தொடரெழுத்து பேர் வைக்க வேண்டிய எழுத்து, பொருத்தமான எழுத்து எல்லாம் சொல்லியிருக்கிற நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் இது. vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் அடித்து கமா பண்ணிட்டு கூகுள்லேயோ யூடியூப்லேயோ சேர்ச் வரலாம் அடித்து எது சம்மந்தம் சொன்னால் அது சம்மந்தம் அறிஞ்சுக்கலாம். கோடீஸ்வர யோகம்ண்டா கோடீஸ்வர யோகம்ண்டு அடிச்சிங்க, கோடீஸ்வரன் அடிச்சிங்கனாலே வேறு அது சம்மந்தம் தொடர்ந்து இது சரி. தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். உங்கள் உள்ளங்கையில் வேல் போன்ற குறி எந்த இடத்தில் இருந்தாலும் அது பொதுவாக முருகனின் அருளை குறிப்பதாக கருதப்படுகின்றது. கைரேக சாஸ்திரத்தில் இது தைரியம், வெற்றி, பாதுகாப்பு மற்றும் ஆன்மீக நாட்டத்தின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் கைரேகைகள் மற்றும் மேடுகளின் அடிப்படையில் இந்த வேல் குறி, வேல் சின்னம், வேல் வடிவிலான ரேகை அமைந்திருக்கும் இடத்தை பொறுத்து சில கூடுதல் பலன்களும், அதாவது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை, பொருளாதார யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, கல்வி, பொருளாதாரம், வீடு வாசல், பொருள் பண்டம், பிரச்சனைகள், கோபம், தாபம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய தன்மையை இடங்களுக்கு இடம் மாறுபடும். அதாவது மேடுகள் ரேகைகளுக்கு பொறுத்து. ஆகவே ஒவ்வொன்றை பற்றி நாங்கள் சுருக்கமாக ஓரளவுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள். இதுவரைக்கும் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணால் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைகளை உள்ள கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. எனது வீடியோவை பகிரும் எனது அன்பார்ந்த சப்ரீட்டர்ஸிற்கும் மனமார்ந்த நன்றி நன்றிகள். தொடர்ந்து பார்க்கலாம். வேல் ஒரு ஆள் கேட்டிருந்தார், இந்த குமான் மூலம் எழுதி கேட்டிருந்தார். அவற்றை வேல் ஒரு கை எந்த இடத்துல என்று சொல்லல, வேல் கையில் இருந்தால் என்ன பலன் நம்மாண்டு கேட்டிருந்தார். அதுக்கான பதில் தான். அதுக்காகவும் வேலை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போடல, அதனால் வேலை என்னென்ன இடத்துல இருந்தால் என்னென்ன பலன் போட போகிறேன். ஏற்கனவே வீடியோவாக போட்டதை கேட்டால் கூட நான் திரும்பி இன்னும் அதிகமாக விளக்கமாக நான் போடுவேன் என்ற அநேகமாக முழுக்களை பற்றி நான் வீடியோவாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். நட்சத்திரம் குறியீடுகள் இருந்தால் என்ன பலன், மீன் சின்னம் இருந்தால் என்ன பலன், அது ஸ்வத்திக் சின்னம் அதாவது பிள்ளையாட்ட கையில் இருக்கிற குறியீடு இருந்தால் என்ன பலன், அதாவது யோகத்தை தரக்கூடிய கோடீஸ்வர யோகம் இருபது ரேகைகள் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ரேகைகள் உள்ளது என்று சம்பந்தமாக வீடியோ பிறக்கணும். பிறப்பிலிருந்து கோடீஸ்வரம், இடையிலிருந்து கோடீஸ்வர யோகம், கல்யாணத்துக்கு பிறகு நடக்கின்ற ரெண்டு கல்யாணம், குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம், அது அதை மட்டுமில்லாமல் கருச்சிதைவுக்கு காரணம் ஆன ரேகைகள் போன்ற சகலவற்றை பற்றியும் வீடியோவாக போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கான தோஷங்கள், மேடுகள், ஒவ்வொரு மேடுகள், சனி மேடு, குரு மேடுன்னு ஒவ்வொன்றை பற்றியும் தனித்தனியாக போட்டுக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் துரதிர்ஷ்டமான ரேகைகள், புள்ளிகள், குறியீடுகள், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முக்கியமான ரேகைகளை பற்றியும் திருமண ரேகை, குழந்தை பாக்கிய ரேகைகள், இத்தனை குழந்தை ஆனா பெண்ணா குழந்தை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை, விதி ரேகையை பற்றி ஒவ்வொரு ரேகையை பற்றி தனித்தனியாக, அதுவும் அந்த ஒவ்வொரு ரேகையிலையும் ஏழு எட்டு ஒன்பது வகை, அந்த வகைக்குள்ளே உங்களோட ரேகைகளின் வகைகள் இருக்கின்றது. அதை போல் திருமண ரேகையிலையும் அப்படித்தான் வகையை சொல்லியிருக்கிறேன். அதுக்குள்ளேயே உங்களோட ரேகையில் உங்களோட கையில் இருக்கிற ரேகை இருக்கும். நீங்கள் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளலாம். சரி, மேடுகளின் அடிப்படையில் குறுமேட்டில், அதாவது இந்த வேல் எந்தெந்த இடத்திலிருந்தா என்ன பலன் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள், முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். மேடுகளின் அடிப்படையில் குறுமேட்டில், அதாவது ஆள்காட்டி விரலின் கீழ், வடிவக்கலுங்க, ஆள்காட்டி விரலின் கீழ் தான் குறுமேடு. இந்த இந்த இடத்துல இருக்குது ஆள்காட்டி விரலின் கீழ் குறுமேடு. இந்த குறுமேட்டில் வேல் குறி, வேல் வடிவிலான ரேகை இந்த குறுமேட்டில் இருந்தால் அந்த நபர் அறிவாற்றல், தலைமைப்பண்பு மற்றும் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான வாய்ப்பு அதிகம். முழுமையாக பாருங்கோ. வெறுமன இந்த ரேகைகளை பற்றி கேட்டுட்டு இடையில இந்த மேட்டில் மட்டும்தான் இருக்கண்டிட்டு போயிடாங்க. இந்த முக்கியமான ஒன்று சொல்ல போறோம், அதையும் தெரிந்து கொண்டாத்தான் உங்களுக்கான பலன் முழுமையாக கிடைக்கும். ஆகவே நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது முழுமையானது ஒன்று இருக்கு. இந்த ரேகைகள் இதோட சேர்த்து எப்படி இந்த ரேகை என்ன மாதிரி இருக்கணும்ன்றதெல்லாம் நான் பேர் சொல்லுவேன். இந்த ரேகைக்கான பலன் ஒவ்வொரு மேடுகளில் இருக்கிற ரே மற்றும் குறியீடுகள் ரேகைகள் இருக்கிற பலனை மட்டும் சொல்லிட்டு எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி நீங்கள் செய்யணும் என்பதெல்லாம் சொல்ல போகிறோம். அதை முழுமையாக பார்த்தாதான் உங்களுக்கு பிரியோசம். இதை மட்டும் பார்த்துட்டு சென்றாங்க. ஓகே, குறுமேட்டில், அதாவது ஆள்காட்டி விரலுக்கு கீழே இந்த குறுமேட்டில் அந்த அந்த ஒரு நபருக்கு இருந்தால் தலைமை பண்பு, ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவர்கள் மரியாதையுடனும் கௌரவத்துடனும் நடந்து வருவார்கள். சனிமட்டில், அதாவது நட்டு விரல் ஆன சனி விரலுக்கு கீழே தான் சனிமேடு. அந்த சனிமேட்டில் இந்த இந்த இடத்தில் வேல்குறி இருந்தால் கடின உழைப்பு, விடாமுயற்சி, பொறுமை மற்றும் விடாமுயற்சியுடன் மூலம் வெற்றி பெறுவதற்கும் தனது உச்ச நிலையை அடைவதற்கும் இவர்கள் நீதிமான்களாகவும் தர்ம சிந்தனையுடையவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு பேராசிரியராகவும் கல்விமானாகவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்கள். இந்த வேல் வடிவிலான ரேகை சனிமேட்டில் இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு காலப்போக்கில் சென்று கோடீஸ்வர யோகத்தை அடைவார்கள். அடுத்தது சூரிய மேட்டில், இந்த இடத்தில் சூரிய மேட்டில் மோதிர விரலின் கீழ் சூரிய மேட்டில் வேல் குறி இருந்தால் புகழ், செல்வம் மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். அது இவர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேறியும் கிடைக்கலாம். இவர்கள் பிறப்பிலிருந்து இவர்களுக்கு பணக்குறை இருக்காது. அது மட்டும் கலை இலக்கியம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்க வாய்ப்புள்ளது. அது மட்டும் இல்லாமல் சூரிய மேட்டில் இந்த வேல்குறி இருப்பவர்கள் குபேர யோகத்தை அடைவார்கள். இவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த சூரிய மேட்டில் வேல்குறி இருந்தால் இவர்கள் பண கஷ்டம் என்பதே இருக்காத. இவர்களுக்கு ஒரு நாள் பணம் இல்லை என்று ஆகும் நேரம் வரும்போது இவர்கள் அம்மா எங்கேருந்து எங்களுக்கு பணம் இல்லை என்ன செய்கிறேன்னு நிற்கும் போதே ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வந்துவிடும். அவ்வாறாக இவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. காலப்போக்கில் இவர்கள் குபேர யோகத்தை அடைவார்கள். புதன் மேட்டில், அதாவது சுண்டு விரல் சின்னி விரலின் கீழ் புதன் மேட்டில் இந்த வேல்குறி இருந்தால் சிறந்த பேச்சாற்றல், கல்விமானாகவும் பேராசிரியராகவும் வியாபாரத்திறன் மற்றும் தகவல் தொடர்பு திறன் இருக்கும். இவர்கள் தந்திரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவார்கள். இந்த புதன் மேட்டில் வேல்குறி இருந்தால் எப்படி இருக்கணும் என்ன மாதிரி இருக்கணுன்றதை பேருந்து கடைசியாக சொல்லுவேன், பேருந்து சொல்லுவேன் இடையில. எப்படி இருந்தால் சிறப்பான நூறு வீத பலன் அடைவீர்கள் என்பதை பார்க்கலாம். அதற்கு முதல் இதற்கான பலனைத்தான் மட்டும்தான் சொல்றேன். சிறப்பான நூறு வீத பலனை பெற எப்படி இருக்கணுன்றதை பேருந்து பார்க்கலாம். அதாகவே வீடியோவை முழுமையாக பாருங்கள். புதன் மேட்டில், அதாவது சுண்டு விரலின் கீழ் இந்த வேல்குறி இருந்தால் சிறந்த பேச்சாற்றலும் ஞானமும் கல்வியில் சிறப்புடையவர்களாகவும் கல்விமானாகவும் புற புள்ள குழந்தை பிறந்ததிலிருந்தே இந்த வேல்குறி இருக்கின்றது. என்றால் இறப் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் ஒவ்வொரு குறியீடுகள், சின்னங்கள், புள்ளிகள், ரேகைகள் மாற்றமடையக்கூடியவை. ஒரு சிலருக்குத்தான் மாற்றமடையாமல் இருக்கும். சிலது இடையில தோன்றி இடையில மறைந்துடும். அது கருப்பு மச்சமாக இருக்கலாம், என்ன வேண்டாலும் சரி. ஆகவே அழிந்து போகக்கூடிய தன்மையும் இருக்கின்றது, காணாமல் போகக்கூடிய. ஆகவே எந்த காலத்தில் தோன்றுகிறதோ இல்லாட்டி பிறப்பிலிருந்தே இந்த வே வேல் குறியீடு இருக்கின்றதோ அதிலிருந்து இவர்கள் ஒரு கல்வியில் சிறந்தவர்களாகவும் கல்விமானாகவும் புத்திசாலியாகவும் பேராசிரியராகவோ இல்லாவிடில் ஒரு மருத்துவராகவோ இல்லாட்டி சட்டத்தரணியாகவோ இவரின் மற்ற எண்ணத்தை எல்லாம் பார்த்தால் அவருக்கு என்ன கிடைக்கும் என்பதையெல்லாம் பேர்ந்து தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஆகவே வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போ சுருக்கமாக சொல்கிறேன். புதன்மேட்டில் இந்த வேல்குறி இருந்தால் பேச்சாற்றல், சிறந்த அறிவாற்றல், வியாபாரத்திறன், தகவல் தொடர்பு திறன் இருக்கும். இவர்கள் தந்திரமும் புத்திசாலித்தனமும் செயற்படுவார்கள். அடுத்த செவ்வாய் மேட்டு, மேல் செவ்வாய் கீழ் செவ்வாய் ஆகிய செவ்வாய் மேட்டில் இந்த வேல் குறி இருந்தால் கட்டை விரலுக்கு ஆள்காட்டி விரலுக்கும் இடைப்பட்ட பகுதி, கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடைப்பட்ட இந்த பகுதிகளில் வேல் குறி இருந்தால், செவ்வாய் மேட்டில் இருந்தால் தைரியம், சண்டை செய்யும் குணம் மற்றும் உடல் வலிமை அதிகமாக இருக்கும். துணிச்சல் மிக்கவர்களாகவும் இவர்கள் பாதுகாப்பு அல்லது இராணுவத்துறையில் சிறந்து விளங்கலாம். இந்த செவ்வாய் மேட்டில் வேல்குறி இருந்தால் எதிலும் முன் முன்னுக்கு இறங்கிடுவார்கள் இவர்கள்.
சரியா? துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இவர்களுக்கு ஒரு கலையாக இருக்கும். சண்டை செய்யும் குணமும் கோபமும் இருக்கும். சரி, சந்திரமேட்டில், அதாவது உள்ளங்கையின் கீழ் புதன் மேட்டிற்கு எதிரே, உள்ளங்கையின் கீழ் புதன் மேட்டிற்கு எதிரே சந்திரமேட்டில் சந்திரமேட்டில் இந்த இடத்துல சந்திரமேட்டில் இந்த சந்திரமேட்டில் இந்த இவ்வளத்துல இவ்வளவு எங்கேனா சரி, சந்திரமேட்டில் வேல்குறி இருந்தால் கற்பனைத்திறன், கலை ஆர்வம் மற்றும் உணர்ச்சி வசப்படும் தன்மை அதிகமாக இருக்கும். வேல்குறி இருந்தால், சந்திரமேட்டில் வேல்குறி இருந்தால் இவர்கள் பயணம் செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் இவருக்கு வேறு மனைவி இனால் இவர்களுக்கு யோகமான பலன்களும், அழகான மனைவி மட்டுமில்லாமல் இவர்கள் விருப்பம் போல இருக்கக்கூடிய மனைவியாகவும், இவரின் தாய் அதுக்கான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவரின் தாய் அன்புடையவராகவும், அதனால் இவர்களுக்கு நல்ல யோகமாகவும் கிடைக்கலாம். சந்திரமேட்டில் வேல்குறி இருந்தால் கலை, கற்பனைத்திறன், ஆர்வம் மற்றும் உணர்ச்சி வசப்படும் தன்மை அதிகமாக இருக்கும் மற்றும் பயணம் செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். சரியோ? சுக்கிரமேட்டில் ஆனால் என்ன மாதிரி இருந்தால் இவர்களுக்கு நூறு வீத பலன், என்ன மாதிரி இருந்தால் கிடைக்காது என்பதையெல்லாம் பேர்ந்துதான் பார்க்க போறோம். ஆகவே பதிவை முழுமையாக பாருங்கள். சுக்கிரமேட்டில், அதாவது கட்டை விரலின் கீழ் அடிப்பகுதியில் சுக்கிரமேட்டில் இந்த வேல்குறி இருந்தால் காதல், பாசம் மற்றும் வசீகரமான தோற்றம் இருக்கும். இவர்கள் கலை மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புவார்கள். சுக்கிரமேட்டில் வேல்குறி இருந்தால், கட்டை விரலின் அடிப்பகுதியில் சுக்கிரமேட்டில் வேல்குறி இருந்தால் காதல், பாசம் மற்றும் வசீகரமான தோற்றம் இருக்கும். இவர்கள் கலை மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புவார்கள். இவர்களுக்கு சுக்கிரமேட்டில் இருக்கிறது. இவர்கள் வேல்குறி இருந்தால் கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம், கா அன்புடைமை மற்றும் இவர்களுக்கு நூ நூறு வீதமான யோகமான பலன்களை வழங்குமா என்பதை பேர்ந்து தான் நாங்கள் பார்க்கலாம். அந்த பதிவை முழுமையாக பார்த்தா தெரியும். அது மட்டுமில்லாமல் சுக்கிரமேட்டில் இருந்தால் இவர்கள் ஒரு கவர்ச்சியான மற்றும் அழகான தோற்றமுடையவர்களாகவும் காணப்படுவார்கள் மற்றும் பொருள் பண்ட வசதிகளும் ஏற்படும். முக்கியமான ரேகைகளில் இந்த வேல்குறி இருந்தால் எப்படி இருக்குமென்று பார்ப்போம். ஆயில் ரேகை, புத்தி ரேகை அல்லது இருதய ரேகை போன்ற முக்கிய ரேகைகளுடன் இணைந்தோ அல்லது அருகிலோ இருந்தால், ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை போன்றவற்றுடன் அருகிலோ அல்லது அந்த ரேகைகளின் பலன்களிலும் சில மாற்றங்கள் அல்லது கூடுதல் சிறப்புகள் இருக்கலாம். உதாரணமாக புத்தி ரேகையுடன் இணைந்திருந்தால் கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் பகுப்பாய்வு திறன் இருக்கும்.
தலைமை ரேகை அல்லது புத்தி ரேகை என்று அழைக்கப்படும் இதோடன் இணைந்தோ அல்லது அருகிலோ இருந்தால், இணைந்திருந்தால் இன்னும் அதிகமான கூர்மையான பலன்களை கொடுக்கும். ஆனால் அது இன்னும் நூறு வீத நன்மைகளை கொடுக்குமா என்பதை பேர்ந்துதான் பார்க்கலாம். சரிய தலைமை பண்புகளை கொடுக்கும். ஆயுள் ரேகையுடன் இணைந்திருந்தால் நல்ல ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள், நோய் நொடியற்ற வாழ்க்கையை கொடுக்கும். இருதய ரேகையுடன் இணைந்திருந்தால் ஆழமான மற்றும் உண்மையான அன்பு கிடைக்கும் இவர்களுக்கு. இவர்களும் மற்றவர்களிடம் உண்மையான அன்பை செலுத்துவார்கள், தன்மை இருக்கும். இவர்களுக்கு வரப்போறவர்களிடம் அதிகமான அன்பு, காதல், கருணை, பாசம் அனைத்தையும் இவர்கள் மலை மாறி பொழிவார்கள். இருதய ரேகையுடன் இந்த வேல் இணைந்திருந்தால், இருதய ரேகைக்கு அருகில் இருந்தால் இது ஒரு எழுபது விதமான பலன்களை கொடுக்கும். ஆனால் இது எழுபது விதமான பலனா இல்லாட்டி இருபது விதமான பலனே இல்லையா என்பதை அறிந்து கொள்ள வீடியோ தொடர்ந்து பார்த்தா தான் விளங்கும். ரேகை குழந்தை பாக்கி ரேகைகளில் வேல் இருந்தால் எப்படி என்பதை தொடர்ந்து பார்த்துட்டு இந்த வேல் நூறு விதமான நன்மைகளை செய்யுமா, என்ன மாதிரி இருந்தால் செய்யும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். தனிய வேல் மட்டும் இருந்தால் காணுமா, கையில் யோகமான பலனை தரும் என்பதையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கிலும் ஒரு பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். முழுமையாக பார்த்தாத்தான் விளங்கும். ஒரு ரேகையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு எனக்கு யோகம் தானே என்று முடிவு பண்ணாங்கள். ஏனென்றால் நூறு வீத நன்மைகளை தருமா இல்லை என்றதை நான் இனித்தான் சொல்ல போகிறேன். எப்படி இருக்கணும் என்பதையும் இனித்தான் சொல்ல போகிறேன். இப்போ அதோட அறிகுறிகளைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்தந்த இடத்துல இருந்தால் என்னென்ன அறிகுறிகளை ஏற்படுத்துமா, அந்த அறிகுறி முழுமையாக உங்களுக்கு பலிக்குமா இல்லை என்பதை இப்போ தான் சொல்வேன். ஆகவே திருமண ரேகையும் குழந்தை பாக்கியத்தையும் பார்த்துட்டு பார்க்கலாம். திருமண ரேகையை பொறுத்தவரை வேல்குறி அதன் அருகிலேயோ அல்லது அதன் மேலோ அமைந்திருந்தால், வடிவக்கிழங்கோ திருமண ரேகையின் மேலே அல்லது திருமண ரேகைக்கு அருகிலோ அமைந்திருந்தால் அதன் சில கூடுதல் பலன்கள் இருக்கும். திருமண வாழ்க்கையில் தைரியம் மற்றும் உறுதியான முடிவு, திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை தைரியமாக தைரியமாக எதிர்கொள்ளும் மனப்பான்மை இருக்கும். முக்கியமான முடிவுகளை உறுதியாக எடுக்கும் திறனும் இருக்கும் இந்த வேல் இருந்தால். திருமண ரேகைக்கு அருகில் வேல்குறியோ இல்லாட்டி திருமண ரேகையில் வேல்குறி இருந்தால் மற்றும் தேவைப்படும் போது காசு உதவிகளும் முருகனின் அருளும் இந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு இவர்களுக்கு ஏற்படும். பாதுகாப்பான திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில் எந்த விதமான தீய சக்திகளும் அல்லது எதிர்மறை எண்ணங்களும் அணுகாமல் பாதுகாப்பாக இருக்கும் இந்த வேல் ரேகை திருமண ரேகையில் இருந்தால் நம்பப்படுகின்றது. ஆன்மீக ஈடுபாடுள்ள வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை ஆன்மீகத்தில் நாட்டமுள்ளவராகவோ அல்லது தர்ம சிந்தனை உடையவராகவோ இருக்கலாம். வெற்றிகரமான இல்லற வாழ்க்கை, தடைகளை தாண்டி இல்லற வாழ்க்கையில் வெற்றி காணும் வாய்ப்புகளும் அதிகம். குறிப்பாக திருமண ரேகையின் மீது வேல்குறி இருந்தால் இந்த பலன் கூடுதலாக நடைபெறும். ஆனால் இதில் சில பிரச்சனைகள் வரலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சில சமயங்களில் திருமண வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களையும் குறிக்கலாம். ஆனால் எந்த சவால்களை தைரியத்துடனும் உறுதியுடனும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள் என்று நம்பப்படுகின்றது. என்ற முருகனின் துணையினால் இந்த வேல் தெளிவான நிலையில் இருந்தால் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் துணையின் வாழ்க்கை துணையின் மூலம் சில நன்மைகளும் பாதுகாப்பும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேடுகளின் அடிப்படையில் திருமண ரேகை அமைந்திருக்கும் இடத்தையும் கருத்தில் கொள்வது முக்கியம். திருமண ரேகை எவ்வாறு அமைந்திருக்கு, மேடுகளுக்கு அந்த புதன் மேட்டுக்கு அருகிலால் அடி நீண்டு செல்கின்றதா, இதய ரேகை தொடுகின்றதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். அதே நேரம் இந்த இது எவ்வாறு இருக்கின்றதையும் பார்க்கணும். திருமண ரேகை புதன் மேட்டில் சுண்டு விரலின் கீழ் அமைந்திருக்கும் அந்த மேட்டில் வேல்குறி இருந்தால் தகவல் தொடர்பு திறன் மற்றும் உறவுகளை நிர்வகிக்கும் திறனில் சிறப்பு சிறந்து விளங்குவார். திருமண ரேகை சுண்டு விரலின் கீழ் அமைந்திருக்கும் அந்த மேட்டில் வேல்குறி அமைந்திருந்தால் தகவல் தொடர்பு திறன் மற்றும் உறவுகளை நிர்வகிக்கும் திறன், அனைவரையும் அனுசரித்து செல்லும் திறனும் காணப்படும். கைரேகையில் அது மட்டுமில்லாமல் குழந்தை பாக்கிய ரேகையில் குழந்தை பாக்கிய ரேகை என்பது சுண்டு விரலின் அடிப்பகுதியில் புதன்மேட்டின் காணப்படும் சிறிய கிடைமட்ட கோடுகள் ஆகும். இதை இந்த ரேகைகளில் வேல் போன்ற குறி இருந்தால் இருக்காது, நூற்றில் ஒட்டாளுக்குத்தான் இருக்கும். இருந்தால் அது சில சிறப்பான பலன்களை குறிக்கலாம் என்று கைரேகை சாஸ்திரத்தில் நம்பப்படுகின்றது. குழந்தை ரேகையில் வேல் குறி இருந்தால் சொல்லப்படும் பொதுவான பலன் வந்து தைரியமான மற்றும் உறுதியான குழந்தைகள் உங்களுக்கு பிறக்கும். குழந்தைகள் தைரியமானவர்களாகவும் எந்த சூழ்நிலையிலும் உறுதியாக எதிர்கொள்ளும் மனப்பான்மையுடையவராகவும் இருப்பார்கள் என்று நம்பப்படுகின்றது. பாதுகாப்பு உங்கள் குழந்தைகளின் முருகனின் அருள் உங்கள் குழந்தைகளுக்கு எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. அதாவது இந்த திருமண ரேகையில் குறுக்காக காணப்படுவதுதான் குழந்தை பாக்கிய ரேகை ஆகும். அதில் சின்னனாக இந்த அதுக்கு அருகிலோ இந்த வேல் குறி இருந்தால் அநேகமாக நூற்றில் ஒரு வீதம் அங்கேயாலும் ஒரு ஆளுக்கு தான் அப்படி இருக்கும். அது இருக்காது, இருந்தாலும் தெளிவாக இருக்காது. இருந்தால் பலன் இருக்கும். அதாவது முருகனின் அருள் அந்த குழந்தைக்கு இருக்கும். குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்தின் நாட்டம் இருக்கலாம். வெற்றி அவர்கள் தங்கள் வாழ்வில் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். தடைகளை தாண்டி முன்னேறும் குணம் இருக்கும். சிறப்பான எதிர்காலம் இந்த குழந்தைகளுக்கு சிறப்பான எதிர்காலம் மற்றும் நல்ல வாழ்க்கை அமையும் என்பதையும் குறிக்கலாம். குறி அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு வேல் குறியும் ஒரு குழந்தையை குறிக்கலாம். இருப்பினும் இது மற்ற ரேகைகள் மற்றும் மேடுகளின் அமைப்பையும் பொறுத்து வேல்குறி தெளிவாகவும் நேராகவும் இருந்தால், அதாவது வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதாவது ஒருவருக்கு மேடுகளில் வேல் போன்ற மேடுகளிலேயோ ரேகையிலேயோ வேல் போன்ற வடிவிலான இது இருந்தால் இந்த பலன் முழுமையாக கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் இருக்கும் இடத்தில் அது மேடுகள் இருந்தான ரேகைகள் இருந்தான அந்த ரேகையோ மேடோ தெளிவான நிலையில் எந்த வெட்டுக்கோடுகள் புள்ளிகளோ இல்லாமல் தெளிவாக இருந்து அதில் தெளிவான நிலையில் தெளிவாக விளங்கக்கூடிய நிலையில் வேல்குறி இருந்தால் இந்த பலன் உங்களுக்கு நூறு வீதம் கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு வேல்குறியை வை மட்டும் வைத்து பலனை சொல்ல முடியாது. ஏனெனில் கையில் இருக்கும் மற்ற ரேகைகள் குறியீடுகள் புள்ளிகளை கவனித்துத்தான் பலனை சொன்னார். என்றால் ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்குமான இருக்கும் கிரகங்களின் இடங்கள் அதன் அதிபதி திசை போன்றவற்றை கருத்தில் கொண்டுதான் பலன் சொல்லுகிறோம். அதை போலதான் ஒரு வேல்குறியையோ ஒரு நட்சத்திர குறியையோ ஒரு புள்ளியையோ வைத்து பலன் சொல்ல முடியாது.